Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் அமெரிக்காவின் பங்குச்சந்தை பாதுகாப்பு அமைப்பான பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் நியூயார்க் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தது. அதானி உள்ளிட்ட 7 பேர் மீது இவ்வழக்கு பாய்ந்துள்ளது. இதனை வைத்து அதானிக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட ஒரு தொழிலதிபராக அவர் இருந்தால் இதனை தனிப்பட்ட பிரச்சனையாக கூட பார்க்கலாம். ஆனால் அதானி என்ற பெயர் சொல் மோடி என்ற பெயர் சொல்லோடு தொடர்புடையது என்பது சாதாரண பொதுமக்கள் வரை தெரிந்ததாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்கும் சென்று ராகுல் காந்தி இது தொடர்பாக கடந்த 2-3 ஆண்டுகளாக பேசி வருகிறார். 2014ஆம் ஆண்டு $8 பில்லியன் இருந்த அதானியின் சொத்து மதிப்பு இப்போது $140 பில்லியன் ஆனது எப்படி? 2014ஆம் ஆண்டு உலக பணக்காரர்கள் பட்டியலில் 609வது இடத்தில் இருந்தவர் 2022ஆம் ஆண்டு இரண்டாவது இடத்தை பிடித்தது எப்படி என்றும் முரசொலி வினவியுள்ளது. விமான நிலையம் என்றாலும் அதானிதான், துறைமுகம் என்றாலும் அதானிதான். முன் அனுபவம் இல்லாதவர்கள் விமான நிலைய மேம்பாட்டு திட்டத்தை மேற்கொள்ள இயலாது என்ற விதியை திருத்தினார்கள். அதானிக்கு 6 விமான நிலையங்கள் தரப்பட்டன. இஸ்ரேலுக்கு பிரதமர் செல்கிறார், அவருக்கு பின்னாலேயே நடந்து அதானி செல்கிறார். உடனே இஸ்ரேல் இந்தியா இடையிலான அனைத்து தொழில்துறை ஒப்பந்தங்களும் அதானிக்கு வந்துவிடுகிறது. இதேபோன்று ஆஸ்திரேலியாவுக்கு பிரதமர் செல்கிறார், உடனே மாயமந்திரமாக SBI வங்கி அதானிக்கு $1 பில்லியன் கடன் வழங்குகிறது. வங்கதேசத்திற்கு மோடி முதல் முறையாக செல்கிறார். அங்கு மின் விநியோகத்திற்கான திட்டம் முடிவாகிறது. சில நாட்களுக்கு பின்பு வங்கதேசத்தின் மின் வாரியம் 25 ஆண்டுகளுக்கு மின் விநியோக உரிமையை அதானிக்கு வழங்குகிறது. 1500 மெகாவாட் மின்சார ஒப்பந்தம் அதானிக்கு கிடைக்கிறது. இதுதான் உங்கள் வெளியுறவு கொள்கை என்று சொல்லி வருகிறார் ராகுல் காந்தி. தனது பாத யாத்திரையில் அதானியை பற்றித்தான் அனைவரும் விசாரிக்கிறார்கள் என்றும் ராகுல் சொன்னார். 7/2/2023 அன்று அதானியும் மோடியும் இருக்கும் புகைப்படத்தை காட்டி நாடாளுமன்றத்தில் ராகுல் கடுமையாக விமர்சித்தார். ஆனால் அதற்கு நாடாளுமன்றத்திலோ பொதுவெளியிலோ பிரதமர் நரேந்திர மோடி பதிலளிக்காமல் தவிர்த்து வந்தார். கடந்த மே மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் கடைசியில் அதானியை பற்றி மோடி திடீரென்று பேசினார். தெலுங்கானா மாநிலத்தில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, பல ஆண்டுகளாக காங்கிரஸ் இளவரசர் 5 தொழிலதிபர்களை பற்றி பேசினார். பின்னர் அவர் அம்பானி அதானி பற்றி மட்டும் பேசத் தொடங்கினார். இப்போது அவர்கள் பற்றியும் பேசாமல் திடீர் மௌனம் காத்து வருகிறார்.
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ராகுல் காந்தி மற்றும் மற்ற காங்கிரஸ் தலைவர்கள் அம்பானி மற்றும் அதானி பற்றி அவதூறு பேசுவதை நிறுத்திவிட்டனர். ஏன்? நான் காங்கிரஸ் இளவரசரிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அம்பானி அதானியிடமிருந்து நீங்கள் எவ்வளவு பணம் பெற்றீர்கள்? நடைபெறும் தேர்தலுக்காக அவர்களிடமிருந்து காங்கிரஸ் கட்சி எவ்வளவு நிதி பெற்றது? எத்தனை வாகனங்களில் பணத்தை பெற்றது? ஏதோ ஒன்று நடந்திருப்பதாக நான் உணர்கிறேன். இதுகுறித்து காங்கிரஸ் கட்சி தேசத்திற்கு விளக்கமளிக்க வேண்டும் என்று பேசினார். இது பூனைக்குட்டி வெளியில் வந்துவிட்டது என்பதைப் போல இருந்தது. அதானி மீதான குற்றச்சாட்டுகளுக்கு வெளிப்படையான விசாரணை வேண்டும் என்று சொல்லப்பட்ட போதெல்லாம் மௌனம் சாதித்தார் பிரதமர். அதானி குழுமம் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டும் என்று சொன்னபோது அதற்கு செவி சாய்க்கவில்லை. அதானி மீதான குற்றச்சாட்டுகளை செபி விசாரிக்கும் என்றார்கள். செபி விசாரிக்கலாம் என்று உச்சநீதிமன்றமும் தீர்ப்பளித்தது. அதானி மீதான குற்றச்சாட்டுகளை செபி விசாரித்தது. எந்த தவறும் அதானி செய்யவில்லை என்று செபியும் சொல்லிவிட்டது. இந்த நிலையில்தான் அமெரிக்காவிலிருந்து பூதம் கிளம்பியுள்ளது. அமெரிக்காவின் பாதுகாப்பு, அயலுறவு, ஊழல் தடுப்புச் சட்டங்களை மீறி 6300 கோடி அளவுக்கு மோசடிகள் செய்யப்பட்டதாகவும் அதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு 2029 கோடி ரூபாய் அளவுக்கு லஞ்சம் கொடுத்திருப்பதாகவும் அமெரிக்க நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. முதலீடுகளை திரட்டுவதற்காக லஞ்சம் தரப்பட்டதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது அதானிக்கு. இக்குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் அதானி குழுமம் மறுத்துள்ளது. குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படும் வரை நாங்கள் நிரபராதிகள்தான் என்கிறது அவர்களது அறிக்கை. இந்த விளக்க அறிக்கை எல்லாம் போதாது. அதானி குழுமம் என்பது பாஜக தலைமையுடன் தொடர்புபடுத்தி பேசப்படும் நிறுவனம் என்பதால் இந்தியாவுக்கே அவமானமான செய்தியாக இது இருக்கிறது. ஒரு தனிநபரின் சட்ட பிரச்சினைக்கும் நாட்டின் பொதுநலனுக்கும் இடையே தெளிவான எல்லையை வகுக்க வேண்டும் என்று தி ட்ரிபியூன் 18 ஆசிரியர் ஹரீஷ் காரே சொல்லியிருக்கிறார். அதானி விவகாரத்தை பாஜகவிலிருந்து பிரிக்க முடியுமா என்றும் தனது தலையங்கத்தில் முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது.